அமெரிக்கா திருப்பி திருப்பி கெடு விதித்து கொண்டே இருக்கிறது. நீங்க எல்லா யுரேனியத்தையும் அழிக்க வேண்டும், ஆயுதங்களை அழிக்க வேண்டும், அணு உற்பத்தி என்பதே ஆக்கப்பூர்வமாக கூட பயன்படுத்துறதுக்கு, இப்ப எனர்ஜிக்காக கூட நியூக்ளியர் எனர்ஜி பயன்படுத்தக்கூடாது. எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் எல்லா ஆயுதங்களையும் வச்சிருக்குது, நாங்க மட்டும் எதுவும் வைக்கக்கூடாதுன்றது ஒரு அடிமைத்தனம், அது சாத்தியமில்லை அப்படின்னு பல கட்டங்கள்ல அந்த பேச்சுவார்த்தை ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய் இருந்தாலும் முழுமையா முடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்புல இருந்தும் திருப்பி திருப்பி பேசி அந்த ஆபிரகாம் லிங்கன் கப்பல் வந்து பின்னால அங்கிருந்து பின்வாங்கி போயிடுச்சு. அந்த இடத்துல சீனாவினுடைய கப்பல் நிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சீனாவினுடைய கப்பல் வந்து அப்ரஹாம் லிங்கனை விட ஏராளமான நவீன ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் கொண்டது. நீங்க போர் தொடங்கினீங்கன்னு சொன்னா அது உடனே முடிய போறதில்லை. அமெரிக்காவினுடைய படைகள் இங்க வெளிநாடுகள்ல எங்கெல்லாம் இருக்குதோ எல்லாமே அழிக்கப்படும். மொத்தமா ஈரானை இதோட அழிச்சிருங்க, இனிமே ஈரான் என்று ஒரு நாடு இருக்கக்கூடாது. அப்படி ஒரு கோரிக்கை வைக்கும் போது இது மாதிரி அடாவடித்தனமாகவே நடந்துட்டு இருக்கக்கூடிய ட்ரம்பால கூட அதை ஏத்துக்கிட முடியல. ஏன்னா உள்நாட்டுக்குள்ளாலேயே அதுக்கு பெரிய எதிர்ப்பு இருக்கு, கலவரங்கள் வரும், வெளிநாடுகள் பார்த்துட்டு சும்மா இருக்காது. பல முறை இவருங்க சீனா வந்து அவங்களுக்கு நேரடியாக பப்ளிக் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கறது இல்லை அவங்க. ஆனா அவங்க நேரடியாக அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை, வெளியுறவுத்துறை அமைச்சர்களை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, நாங்களும் பொறுமையோட பார்த்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கும் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கிறது, அதனால தாக்குதல்னு ஒண்ணு வந்தாச்சுன்னாக்கி நாங்க சும்மா இருக்க மாட்டோன்றதை அவங்க சொல்லிட்டாங்க. அதனால இன்னைக்கு ட்ரம்புக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்போ அவர் அடுத்து ஒரு அடி அடிச்சாச்சுன்னாக்கி இது வந்து மூன்றாம் உலக போருடைய தொடக்கமாக மாறும்.
திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களின் நல்லாசிகளுடன் கழக இளைஞர் அணி செயலாளர் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் நமது நம்பிக்கை நாயகர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையேற்று சிறப்புரையாற்ற வரும் பிப்ரவரி இருபத்தி இரண்டு ஞாயிறு அன்று கோவை கருமத்தம்பட்டியில் நடைபெறும் திமுக இளைஞர் அணி மேற்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் வி செந்தில் பாலாஜி, கரூர் மாவட்ட கழக செயலாளர்.
வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு.
Etamil news நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சர்வதேச அரசியல் பகுப்பாய்வாளர் மரியாதைக்குரிய thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ ஈரான் யுஎஸ்ஏ இந்த தொடர் போர் பதற்றம் சம்பந்தமாக பல காணொலிகள், பல நேர்காணல் வந்து நீங்க நம்ம இ தமிழ் நியூஸ்க்கு வந்து வழங்கியிருக்கீங்க. ஸோ இப்போ அண்மையாக ஐக்கிய நாடு சபையில் ஈரான் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயமானது, இது போருக்கு தான் வந்து அமெரிக்கா வந்து வழிவகை செய்கிறது. அப்படி ஒருவேளை போர் நடந்தால் மிக பெரும் சேதத்தை அமெரிக்கா எதிர்கொள்ள நேரிடும். அந்த சேதத்திற்கெல்லாம் நாங்கள் பொறுப்பாக மாட்டோம், முழுவதும் அமெரிக்கா தான் பொறுப்பு என்ற ரீதியில் ஈரான் ஐக்கிய நாடு சபையில் பதிவு செய்திருக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. ட்ரம்பும் கிட்டத்தட்ட ஒரு பத்து முதல் பதினைந்து நாட்கள் வரை கெடுதெல்லாம் எதிர்த்திருக்கிறார் என்ற தகவலையும் பார்க்கிறோம். என்ன போய் கொண்டிருக்கிறது? லேட்டஸ்டான தகவல் என்ன சார்?
அதாவது பல தகவல்கள், உண்மையான தகவல்கள் வெளியே வரமாட்டேனுது. பேச்சுவார்த்தைக்குன்னு கூப்பிட்டாங்க, சுவிட்சர்லாந்துல வச்சு பேச்சுவார்த்தைன்னு சொல்லி ஈரானுடைய அமைச்சர் அங்க பாரு, அமெரிக்காவினுடைய ஆட்கள் வந்தாங்க. ஓமன் நாட்டில் உள்ள பிரதிநிதிகள் ஒரு மீடியேட்டரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தையில இதுவரை வந்திருக்கக்கூடிய தகவல்களை பார்த்தால் அமெரிக்கா திருப்பி திருப்பி கெடு விதித்து கொண்டே இருக்கிறது. நீங்க எல்லா யுரேனியத்தையும் அழிக்க வேண்டும், ஆயுதங்களை அழிக்க வேண்டும், அணு உற்பத்தி என்பதை ஆக்கபூர்வமாக கூட பயன்படுத்துறதுக்கு, இப்ப எனர்ஜிக்காக கூட நியூக்ளியர் எனர்ஜி பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத சொல்றாங்க. ஈரான் என்ன சொல்லுதுன்னா, நான் உங்க ஒரு சுயசார்பான நாடு, எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் எல்லா ஆயுதங்களையும் வச்சிருக்குது, நாங்க மட்டும் எதுவும் வைக்கக்கூடாதுன்றது ஒரு அடிமைத்தனம், அது சாத்தியமில்லை அப்படின்னு. பல கட்டங்கள்ல அந்த பேச்சுவார்த்தை ரொம்ப மோசமான நிலைமைக்கு போய் இருந்தாலும் முழுமையா முடிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்புல இருந்தும் திருப்பி திருப்பி பேசிட்டு. இதுக்கிடையில அமெரிக்கா என்ன செய்ததுன்னு சொன்னா, அதனுடைய ஆயுதம் தாங்கிய கப்பல்களை பசிபிக் கடலிலிருந்து நகர்த்தி ஈரானை நோக்கி கொண்டு போனாங்க. குறிப்பாக அந்த ஆபிரகாம் லிங்கன் கப்பல். இப்போ நேற்று வந்த ஒரு செய்தியில பார்த்தாச்சுன்னாக்கி அந்த ஆபிரகாம் லிங்கன் கப்பல் வந்து பின்னால அங்கிருந்து பின்வாங்கி போயிடுச்சு. அந்த இடத்துல சீனாவினுடைய கப்பல் நிக்குது அப்படின்னு சொல்றாங்க. சீனாவினுடைய கப்பல் வந்து அப்ரஹாம் லிங்கனை விட ஏராளமான நவீன ஆயுதங்களையும் தொழில்நுட்பங்களையும் கொண்டது. அப்ரஹாம் லிங்கன் கப்பல் உருவாக்கப்பட்டது இருபது வருஷத்துக்கு முன்னால். இது வந்து லேட்டஸ்டா உருவாகி இருக்கிறது. இது ஒரு பக்கம். ரெண்டாவது, இன்றைக்கு எல்லா பத்திரிகைகளிலும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேயும் வெளியில வந்திருக்கிற ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, நேற்று ரஷ்யாவும் ஈரானும் இணைந்து கப்பல் படையில வந்து ஒரு ட்ரையல் நடத்தி பார்த்திருக்காங்க. ரெண்டு நேவியும் சேர்ந்து ஒரு எக்ஸசைஸ் நடந்திருக்கு. அப்ப அதுல இருந்து என்ன தெரியுது? ரஷ்யா வந்து நான் ஈரானோட தான் இருக்கிறேன்றது ஓப்பனா வெளிநாடு மக்களுக்கு, அமெரிக்காவுக்கும் மற்றவங்களுக்கும் சொல்றதுக்காகத்தானே அதை செய்து காட்டியிருக்காங்க. அப்படி வரும்போது அயோத்தி அல்லா குமேனி என்ன சொல்றாருன்னா, அந்த மக்களுக்கு திருப்பி திருப்பி அவர் கோரிக்கை வைத்திருக்கிறது என்னன்னு சொன்னோம்னா, செய் அல்லது செத்துமடி. இதுதான் ஒரு காலத்துல சோவியத் யூனியன் மீது ஹிட்லர் தாக்குதல் நடந்த நடத்தின போது ஸ்டாலின் கொடுத்த ஆர்டர் அது, டூ ஆர் டை. அதே மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா, இது நம்ம நாட்டினுடைய தன்மானம், நம்ம நாட்டினுடைய இறையாண்மை, அதை விட்டு கொடுக்க முடியாது. அதனால அடிபணிவது என்பது எக்காரணம் கொண்டும் கூட முடியாது. அவரை தாக்கிடுவோம், அவரையே கூட அழிப்பிச்சிருவோம்னு சொல்லி ட்ரம்ப் சொன்னார். அதை மீறி அவர் வந்து பப்ளிக்ல ஒரு இடத்துல இருந்து, பாதுகாப்பான இடத்துல இருந்து அவர் மக்களுக்கு அறைகூவல் விடுக்கிறார். இப்போ சுதாரிச்சுதான் அவங்களும் இருக்கிறாங்க. அதுல அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, உங்கள்கிட்ட வந்து நிறைய ஆயுதங்கள் இருக்கலாம், கப்பல்கள் இருக்கலாம், ஆனா எங்கள்கிட்ட போதுமான அளவுக்கு ஏவுகணைகள் இருக்கின்றன, கடலுக்குள்ளாலேயே தாக்கக்கூடிய போதுமான ஏவுகணைகள் இருக்கின்றன. நீங்க போர் தொடங்கினீங்கன்னு சொன்னா அது உடனே முடிய போறதில்லை. அமெரிக்காவின் படைகள் இங்க வெளிநாடுகள்ல எங்கெல்லாம் இருக்குதோ எல்லாமே அழிக்கப்படும் அப்படின்றத சொல்லி. சோ அமெரிக்காவுக்கு என்ன கட்டாயம் வருதுன்னு சொன்னா, இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு போய் ட்ரம்ப பார்த்தாரு. அவர் வந்து அவருடைய கோரிக்கை ஒரு சிம்பிள் தான், மொத்தமா ஈரானை இதோட அழிச்சிருங்க, இனிமே ஈரான் என்று ஒரு நாடு இருக்கக்கூடாது. அப்படி ஒரு கோரிக்கை வைக்கும் போது ஒரு மாதிரி அடாவடித்தனமாகவே நடந்துட்டு இருக்கக்கூடிய ட்ரம்பால கூட அதை ஏத்துக்கிட முடியல. ஏன்னா உள்நாட்டுக்குள்ளாலேயே அதுக்கு பெரிய எதிர்ப்பு இருக்கு, கலவரங்கள் வரும், வெளிநாடுகள் பார்த்துட்டு சும்மா இருக்காது. பல முறை இவருங்க சீனா வந்து அவங்களுக்கு நேரடியாக பப்ளிக் ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுக்கறது இல்லை அவங்க. ஆனா அவங்க நேரடியாக அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை, வெளியுறவுத்துறை அமைச்சர்களை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, நாங்களும் பொறுமையோட பார்த்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கும் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கிறது, அதனால தாக்குதல்னு ஒண்ணு வந்தாச்சுன்னாக்கி நாங்க சும்மா இருக்க மாட்டோன்றதை அவங்க சொல்லிட்டாங்க. அதனால இன்னைக்கு ட்ரம்புக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை. இப்போ அவர் அடுத்து ஒரு அடி அடிச்சாச்சுன்னாக்கி இது வந்து மூன்றாம் உலக போருடைய தொடக்கமாக மாறி. அப்போ உலகமே ரெண்டாக பிரிந்தோ அல்லது மூன்றாக பிரிந்தோ நின்று போராட வேண்டிய போர்ல நேர்ல இறங்க வேண்டியது இருக்கும். நாம இதுக்கு முன்னால நடந்த ரெண்டு உலக போர்லையும் பார்த்திருக்கிறோம் எவ்வளவு பெரிய அழிவுகள் வந்திருக்குதுன்னு சொல்லி. அப்போ இந்தியாவை போன்ற நாடுகள்லாம் வந்து அணிசேரா நாடுகள்னு சொல்லி தனிச்சு நின்னாங்க, தனியா தான் இருந்தாங்க. ரெண்டாம் உலக போரை பொறுத்தவரை அவங்க யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. ஆனா இன்றைக்கு நாம வந்து முழுக்க முழுக்க அமெரிக்க ஆதரவாளர்களாக மாறிட்டோம்.
இஸ்ரேலுக்குள்ளால இந்தியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், நம்ம கண்டுகிடல, பேசாம இருக்கிறோம். இஸ்ரேலுக்கு இங்கிருந்து அதானி வந்து இந்தியர்கள் நிறைய பேரை யுத்தத்துல பயன்படுத்துவதற்காக கூட்டிட்டு போய் அவங்கள அங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான ஆயுதங்கள் ஹைதராபாத்ல அதானியுடைய தொழிற்சாலையிலிருந்து தயாரிக்கப்பட்டு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப இந்த சூழ்நிலையில ஒரு போர்னு வந்தாச்சுன்னு சொன்னா அவங்க பயன்படுத்த போற யுக்தியாக இதுவரை கருதப்படுகிறது என்னன்னு சொன்னா, ஈரான் முதல்ல வந்து அந்த ஹோர்மஸ் ஜலசந்தியை மூடிடும். அந்த ஜலசந்தி என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக வரும். கப்பல் போக்குவரத்து பெரிய கேள்விக்குறியாக வரும். அது ஒரு பெரிய பாதிப்பை உலகம் முழுவதும் உள்ள மற்ற நாடுகளுக்கு உருவாக்கும். அதே மாதிரி இன்னொரு டெவலப்மெண்ட் என்ன நடந்திருக்குன்னு சொல்றாங்கன்னு சொன்னா, இப்போ இங்க ஏஐ சம்மிட் டெல்லியில நடந்துகிட்டு இருக்கிறது, அதுல நடக்கிற கோமாளித்தனம் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சைனாவினுடைய ஒரு ரோபோட் நாயை கொண்டு வந்து நாங்க தான் தயாரிச்சோம்னு சொன்ன அந்த அசிங்கம் எல்லாம் பார்த்தோம். ஏன்னா இங்க வந்து பல நாடுகள் வந்திருக்கிறாங்க. அந்த நாடுகளுக்குடாலே ஒரு ஒப்பந்தம் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பிரிக்ஸ் அமைப்பு இருக்கு இல்லையா, Brazil, Russia, India, China, South Africa. இப்போ அந்த பிரிக்ஸை எக்ஸ எக்ஸ்பேண்ட் பண்ணி பல நாடுகள் அதுல இணை இணைஞ்சிருக்காங்க. அப்போ அந்த நாடுகளுக்குள்ளாலே ஒரு ஒப்பந்தம் வந்து இந்த ஏற்றுமதி இறக்குமதிக்கான ஒரு ஒப்பந்தம் நடந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படும். ஏற்கனவே யூரோப்பியன் யூனியனோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், யூகேவோட ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். இப்படி ஒரு ஒப்பந்தம் போடுறதுனால அமெரிக்கா சொல்ற மாதிரி எல்லா பொருட்களையும் கட்டாயப்படுத்தி வாங்க வைக்க முடியாது, அதனால அமெரிக்கா கொஞ்சம் யோசிக்கிறது அப்படின்றதையும் சொல்றாங்க. ஆனா யுத்தம்னு வந்தாச்சுன்னு சொன்னா நிச்சயமாக அமெரிக்கா என்ன சொல்லணும்னு சொன்னா இந்தியாவை அதற்கு ஆதரவாக நிக்க சொல்லும். ஃபர்ஸ்ட் ஐநா சபையில நிக்கிறது, ரெண்டாவது களத்துல இறங்குறது. அது வந்து இந்தியாவுக்கு ஒரு பெரிய சவாலாக வந்துடும், ஆபத்தை உருவாக்கும், பொருளாதார சீர்கு சீர்குலைவு வரும். நம்ம இதுக்கு முன்னால சின்ன சின்ன யுத்தங்கள்லயே பார்த்திருக்கிறோம். பங்களாதேஷ உருவாக்குவதற்காக நடந்த ஒரு சின்ன யுத்தம், Indo Pakistan war, Indo China war, இதுல எல்லாமே எப்படி முழுக்க முழுக்க பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு மக்களுடைய அன்றாட வாழ்க்கை முறையே பாதி பாதிக்கப்பட்டதுன்றதை பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு இந்தியாவை கொண்டு விடக்கூடாது மோடி அவர்கள் அப்படின்றதான் நாம கவலையோட அக்கறையோட பார்க்க வேண்டியதாக இருக்கு.
சார், இப்ப இதுல கடந்த ஒரு மூன்று, நான்கு நாட்களுக்கு முன்னதாக ஒரு செய்திகள்லாம் வந்துச்சு. அயத்துல்லா அலி கோமேனி வந்து காம்ப்ரமைஸ் பண்ண ரெடியா இருக்காரு. அ சீஸ் ஃபயர் பண்ணிரலாம். ஏன்னா இப்ப ஈரான்ல பொருளாதார நிலை வந்து படும் மோசமான நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. இதே நிலை நீடித்தால் ஈரான் வந்து தாங்காது. எனவே அ ஈரான் ஒரு படி இற- கீழ இறங்கியிருக்காங்க அப்படின்லாம் கூட செய்தி வந்தது. அது அந்த செய்தி எந்த அளவுக்கு உண்மை துளை உண்மை தன்மை வாய்ந்தது சார்?
அது உண்மை மாதிரி தெரியல. ஏன்னா ஏற்கனவே பண வீக்கம் வந்து பண மதிப்பு ரொம்ப குறைந்ததுனாலதான் அங்க பிரச்சனை வந்தது. அந்த பிரச்சனையை தூண்டிவிட்டது அமெரிக்கான்றது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. நாங்க தான் இந்த பண மதிப்பு நீக்கத்தை குறையிறதுக்கு காரணம் அப்படின்றதையும், அதே மாதிரி அந்த எதிர்ப்பு கலகக்காரங்களுக்கு காசு கொடுக்கறதுன்றதையும், கொமேனியும் ஆட்சியில் இருப்பவங்களும் அந்த பொருளாதார அழிவை தாங்கிக் கொள்வதற்காக நிறைய பணத்தை மூலதனமாக போட்டிருக்காங்க. அதனால அந்த பொருளாதாரம் கொஞ்சம் மீண்டெழுந்து வருகிறது. இதுக்கு சீனாவும் ரஷ்யாவும் உதவி செய்து கொண்டிருக்கிறது. அதனால அயோத்திலா குமேனி பொருளாதாரம் சீர்குலைந்து விட்டது, அதனால நம்ம அடிபணிந்து போனோம்னு சொல்லக்கூடிய நிலைமையில அவர் இல்லை. அவர் ரொம்ப ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறாரு, நாட்டை பாதுகாப்போம், இறையாண்மையை பாதுகாப்போம், இறுதி வரை போராடுவோம்.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு போர்ல அமெரிக்கா ரொம்ப நாள் தாக்கு பிடிச்சு நிக்க முடியாது. நம்ம இதுக்கு முன்னால அனுபவபூர்வமாக பார்த்திருக்கிறோம் இல்லையா, ஒரு குட்டி நாடு வியட்நாம். அந்த வியட்நாமுக்கு எதிராக நடந்த போர்ல அமெரிக்காவுக்கு எவ்வளவு பெரிய இழப்புகள் வந்தது. இப்ப இருக்கிற மாதிரி தொழில்நுட்பம், ஈரான்கிட்ட இருக்கிற மாதிரி தொழில்நுட்பம் கூட அன்னைக்கு வியட்நாம்ல உள்ளவங்களுக்கு கிடையாது. அவங்க காட்டுக்குள்ளேயும் அண்டர் கிரவுண்ட்லயும் இருந்துட்டு அவங்க அங்கேயே வந்து தாக்கியே அமெரிக்க வீரர்கள் நிறைய பேர் கொல்லப்பட்ட போது வேற வழி இல்லாம அமெரிக்கா ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டியது வந்து. அதனால ஒரு நாட்டினுடைய மக்கள் உறுதியோட நின்னாச்சுன்னு சொன்னா நீங்க எவ்வளவுதான் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினாலும் அந்த நாட்டை அடிபணிய வைப்பது என்பது அவ்வளவு எளிதாக இருக்காது. இன்னைக்கு இருக்கக்கூடிய யுத்தம் என்பது முன்னாலே மாதிரி துப்பாக்கி எடுத்துட்டு நம்ம போய் ஒருத்தனுக்கு ஒருத்தன் ஏத்து நின்னு சுடுறது இல்லை, அல்ல ஒளிச்சிருந்து சுடுறது இல்லை. எல்லாமே தொழில்நுட்பத்துல நடக்க போறது. அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. நம்ம யுக்ரைன்ல பார்த்திருக்கிறோம். ஈவன் இஸ்ரேல் ஹமாஸ் வாச பாலஸ்தீன் யுத்தத்திலையும் பார்க்கிறோம். ட்ரோன்ஸ், எங்கிருந்தோ வருது ட்ரோன், அது வந்து திடீர்னு தாக்குதல் நடத்துது, கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி ஏவுகணைகள் என்பது பல நூறு கிலோமீட்டருக்கு அப்பாலிருந்து ஏவப்படுகிறது. அது எந்த இலக்கை நோக்கி போகணுமோ அதுக்கு ஏற்றபடி போகுது.
ம்.
எதிர்த்தாக்குதல் வந்தா அதுல இருந்து மறைந்து போறதுக்கு கூட அதுக்கு தொழில்நுட்பம் செய்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால இது அவ்வளவு எளிதாக தீரக்கூடிய யுத்தம் அல்ல. இதுல ஈரானுக்கு இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னா, ஆதரவாக சீனாவும் ரஷ்யாவும் நிற்கும் போது, ஏற்கனவே நம்ம ஒரு தடவை பேசியிருக்கிறோம், அரபு நாடுகள்ல பல நாடுகளும் ஈரானுக்கு எதிராக இருந்த நாடுகள் கூட எங்களுடைய இராணுவ தளத்தை ஈரானை தாக்குவதற்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு அமெரிக்காவுக்கு சொல்லிட்டாங்க. உங்க இராணுவங்கள் இங்க இருக்குது, சரி அதை நீங்க கூட்டிட்டு போங்க சொல்லி நிறைய அமெரிக்க இராணுவ வீரர்கள் ஏற்கனவே குடும்பத்தெல்லாம் பயத்துல அமெரிக்காவுக்கு திருப்பி அனுப்பிட்டாங்க. அது ஒரு பெரிய சலசலப்பை அமெரிக்காவுக்குள்ள உருவாக்கியது. அப்ப இந்த நேரத்துல தொழில்நுட்பத்தை பொறுத்தவரையில அமெரிக்காவுக்கு சவாலான தொழில்நுட்பத்தை இன்னைக்கு சீனா வச்சிருக்கு. எல்லா துறையிலும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸா எடுத்துக்கிடுங்க, ஆட்டோமொபைல் டெக்னாலஜியா எடுத்துக்கிடுங்க, எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸா எடுத்துக்கிடுங்க, கம்ப்யூட்டர் டெக்னாலஜியா எடுத்து பார்த்துக்கிடுங்க, எல்லாத்துலயுமே நான் ஒரு முந்தா நாள் ஒரு வீடியோ பார்த்தேன். ராணுவ வீரர்கள் மாதிரி ரோபோட்ஸை தயார் பண்ணி அவங்க பரிசோதனை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓ!
வீரர்கள் போக வேண்டியதில்லை, ரோபோட்ஸ் தான் போகும். அது வந்து எதிர்த்தாக்குதல் வர்றதை பார்த்து அதுக்கு ஏற்றபடி அது டைரக்ஷனை மாத்திக்கிடுது, துப்பாக்கி எடுத்து சுட்டுக்கிட்டே போயிட்டு இருக்குது, குண்டு தீர்ந்ததும் அதே ஆட்டோமேட்டிக்கா லோட் பண்ணிக்கிடுது. இந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தை அவங்க வளர்த்து வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல மூன்றாம் உலக போர் வாங்க வர்றதை எந்த நாடுகளும் விரும்பவும் இல்லை, மற்ற நாடுகளும். அதனாலதான் ஓமன் போல உள்ள நாடுகள் வந்து ஒரு பேச்சுவார்த்தைக்கு ஆஹ் இடைத்தரகர்களாக போய் நின்று உதவி செய்துட்டு இருக்காங்க. ஐநா சபை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கு, ஐநா சபை பலம் இல்லாமல் போயிடுச்சு அமெரிக்காவின் காரணமாக. இருந்தாலும் ஆஹ் என்னுடைய பார்வையில அவ்வளவு எளிதாக மூன்றாவது உலக போர் வந்துராது. இந்த மாதிரி நிறைய அடாவடித்தனம் மாதிரி பேசுவாங்களே தவிர கடைசியாக ஒரு யுத்தம் இல்லாமல் இது முடியணும், அதுதான் மனித குலத்திற்கு நல்லது அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
சார், நீங்க இன்னொரு விஷயமும் நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. அதாவது இந்த ஆபிரகாம் லிங்கன் கப்பல் வந்து பின்வாங்கியது சீனாவினுடைய ஒரு அதிநவீன போர்க்கப்பல் எல்லாம் வந்து அங்க முகாமிட்டிருக்கிறது என்கிற தகவல்லாம் சொன்னீங்க. நம்ம இன்னொரு தகவல் கூட இடையில பார்த்தோமே சார்.
யுஎஸ்எஸ் ஜெரால்டு ஃபோர்டுங்கிற ஒரு கப்பல் வந்து
ரெண்டாவது ரெண்டாவது கப்பலையும் அனுப்புனாங்க.
அனுப்பியிருக்காங்க. அதுல வந்து பல அதிநவீன ஆயுதங்கள்லாம் வந்து இருக்கு. சோ அ அத வச்சு ரொம்பவே த அந்த அச்சுறுத்தல வந்து வீரியப்படுத்துனாங்க அப்படிங்கிற செய்தி இன்று கூட பல ஊடகங்கள்ல வந்து அதை ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை தான் நிலவுகிறது என்றெல்லாம் கூறினார்களே.
இல்ல, அந்த ரெண்டாவது கப்பலான ஜெரால்ட் ஃபோர்டு அனுப்புனது உண்மை, அது அங்க போச்சு. ஆனா அது இப்ப எல்லாமே ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அங்க நின்றுட்டு இருக்காங்க. முன்னோக்கி செல்வதற்கு டொனால்ட் ட்ரம்பினுடைய உத்தரவு கொடுத்தால் தான் அடுத்தால ஃபார்வர்டா மூவ்மெண்ட் ஆவாங்க. ஸோ அவங்களுக்குள்ள ட்ரம்புக்கு நிறைய அழுத்தங்கள் உள்நாட்டுக்குள்ளாலேயும் இருக்கு. அவங்களுடைய செனட், அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சிலர் தவிர அதிதீவிரவாதிகள் இருக்காங்க, சிலர் மிதவாதிகள் இருக்காங்க. யாரும் அமெரிக்கா மக்களுக்கு பெரிய பாதிப்பு வந்துடக்கூடாதுன்றதுல கவனமா இருக்காங்க. இந்த யுத்தத்தை பொறுத்தவரையில அவ்வளவு எளிதாக தீர்ந்துராதுன்னு சொல்லி முன்னாள் இராணுவ படையினுடைய தளபதிகளே பகிரங்கமாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, வியட்நாமை விட மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திக்க போகிறோம், அதனால யோசித்து நடவடிக்கை எடுங்கன்றத முன்னாள் இராணுவ தளபதிகள் ரெண்டு பேரும் பகிரங்கமாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. உளவுத்துறையில இருந்தவங்க சொல்லியிருக்காங்க. அதனால அவ்வளவு எளிதாக இந்த மிரட்டலுக்கெல்லாம் ஈரான் அடிபணிவதற்கு தயாரா இல்லை. அவங்களும் டிப்ளமேட்டிக் சேனல்ஸை யூஸ் பண்ணி அவங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எல்லா அரபு நாடுகளோடையும் பேசிட்டு இருக்காங்க. ரஷ்யாவோட பேசுறாங்க, சீனாவோட பேசுறாங்க, ஜப்பானோட பேசுறாங்க, எல்லா நாடுகள்லையும் தொடர்புகள்ல இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு தெளிவான ஒரு நிலைமை இன்னும் வரலன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஆசை அவா என்பது போர் நடக்கக்கூடாதுன்றது. ஏன்னா மனித குலத்திற்கு அது ஒரு மிகப்பெரிய அழிவை கொண்டு வந்துடும். உலக பொருளாதாரமே சீரழிந்து போகும். ஏராளமான சாதாரண மக்கள், இராணுவத்துக்கு போனவங்க இல்ல, சாதாரண மக்கள் நிறைய பேர் சாவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராமல் இருக்கிறதுக்கு போர் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்தியாவும் கூட அதுல ஒரு பங்காற்றுவது என்பது நன்றாக இருக்கும் என்றது என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். அ ஈரான் மற்றும் அமெரிக்கா இடையே போர் பதற்றம், அது சம்பந்தமான லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உங்களுடைய டீட்டெயில்டான அனாலிசிஸ எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.